ஒரு நாளைக்கு யார் ஒருவர் ஆயிரம் முறை சுபஹானல்லாஹ் என்று சொல்லுகிறாரோ, அதை விடுங்க, முப்பத்தி மூன்று தடவை சுபஹானல்லாஹ் என்று சொல்லுகிறாரோ, அப்பதான் அவருடைய ஹார்ட் ரத்த ஓட்டமெல்லாம் வேலை செய்யும் என்று அல்லாஹ் படைத்திருந்தான். ஒவ்வொரு நாளும் இப்பதான் சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ். கொஞ்சம் இருங்க, பேச டைம் இல்ல. ஏன் இங்க ஹார்ட் கொஞ்சம் நிக்கிற மாதிரி இருக்கு. சுபஹானல்லாஹ் சுபஹானல்லாஹ் சொல்லுவோம். ஒரு நாளைக்கு யாரு ஒரு இரண்டு மூன்று அத்தியாயங்கள் குர்ஆனை ஓத வேண்டும், அப்பதான் கிட்னியே ஃபங்க்ஷன் ஆகும் என்று அல்லாஹ் செட்டப் வைத்திருந்தா குர்ஆனை தொடாதான் தொட்டுட்டு இருக்கும். ஒவ்வொரு நாள் ஓதுவோம், ஓதி சேர்த்து வைப்பான். எதுக்கு? அப்பதான் கிட்னியே வேலை செய்யுமாமே. ரஹ்மான் அப்படி செய்யவில்லை சகோதரர்களே, சாய்ஸ் கொடுத்திருக்கான். எப்படி வேணாலும் உலகத்தில் வாழு, ஆனா எனக்கு கட்டுப்பட்டு வாழு. அல்லாஹ் சொல்றான், நான் தான் கஹார், நான் தான் ஜப்பார், நான் தான் அடக்கி ஆள்பவன், என்ன எவனும் கேள்வி கேட்க முடியாதுங்கிறான். இவ்வளவு சொல்லிட்டு நான் அநியாயம் செய்ய மாட்டேன், எனக்காக கட்டுப்பட்டு வாழ்வோனை கூட்டிட்டு வா, நான் சொர்க்கத்தை தயாரித்திருக்கிறேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். சொன்னது மட்டுமல்லாம ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எவனும் அமல் இபாதத்தினால சொர்க்கத்துக்கு போக முடியாது, ரஹ்மான் அருளின் காரணமாக தான் சொர்க்கம் போக முடியும். ஏன்னா நீங்க அமல் இபாதத் செய்வது போலா அந்த ரஹ்மானுடைய நிஅமத்துக்கு.